வணக்கம், நான் உங்கள் சுப்புலக்ஷ்மி. நம்ம இன்னைக்கு ஒரு கதை கேட்கலாமா? ஒரு ஊர்ல ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டிக்கு வந்து யாருமே இல்லை, குழந்தைங்களோ அப்புறம் அந்த தாத்தாவும் கிடையாது, அம்மா அப்பா யாருமே இல்லை. அந்த பாட்டி மட்டும்தான் அந்த வீட்டில் தனியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பாட்டி வந்து அந்த பக்கத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரோடையும் நல்லா பழகுவாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பாட்டிக்கு நல்லா வயசானதுனால பக்கத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தர் சமையல் பண்ணி பாட்டிக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்படி அவங்க எங்கேயாவது வெளியூர் போகிறாங்க அப்படின்னா கூட இன்னொருத்தர் வந்து டர்ன் எடுத்துக்குவாங்க. பாட்டிக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துப்பாங்க. எப்போதுமே அந்த பாட்டியோட வீட்டில் மக்கள் வந்து வந்துட்டு போய்கிட்டு அங்கே உட்காந்து பேசுறது, குழந்தைங்க அங்கே உட்காந்து விளையாடுறது. ஏன்னா பாட்டி வந்து அவங்க எல்லாரோடையும் ரொம்ப சந்தோஷமாக பழகுவாங்க. ஸோ எல்லாரும் என்ன கேட்டாலும் அட்வைஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க அந்த பாட்டி. எல்லா மக்களோடையும் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க பாட்டி. அப்புறம் அந்த பாட்டி வாழ்ந்த கிராமம் வந்து எப்படின்னா, எப்போதுமே குளிராக இருக்கும், பயங்கரமாக குளிர் இருக்கும், அப்படியே பனி விழுந்துட்டே இருக்கும். அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாட்டி வந்து அவங்க வீட்டில் நடுவில் வந்து விறகு சுள்ளிலாம் இருக்கும் இல்லையா, அந்த சுள்ளி எல்லாம் போட்டு நெருப்பு வந்து முட்டுவாங்க எப்போவும். அப்போ அடுத்த ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பாட்டிக்கு வந்து அந்த நெருப்பு மூட்டுறதுக்கு வந்து அந்த சுள்ளி வந்து இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. சரி, அடுத்த நாள் பக்கத்தில் உள்ள காட்டுக்கு போயிட்டு நம்ம போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து பிளான் பண்ணாங்க. சரின்ட்டு பக்கத்தில் உள்ள காட்டுக்கு வந்து அடுத்த நாள் காலையிலேயே எழுந்திரிச்சு ஒரு டார்ச்சை எடுத்துட்டு, எப்போவுமே குளிராக தானே இருக்கும், ஸோ நம்ம காலையிலேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டார்ச்சை எடுத்துட்டு பாட்டி வந்து அந்த சுள்ளி பறக்கிறதுக்காக போனாங்க பக்கத்தில் உள்ள காட்டுக்கு. அப்போது சுள்ளி பறக்கிறதுக்காக எங்கேயாவது மரக்கிளையிலேருந்து கீழே சுள்ளி விழுந்திருக்கா அப்படின்னு பார்த்து பேட்டு டார்ச் அடிச்சுட்டே பறக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா பாட்டிக்கு ஒரு ஷாக். என்னன்னா, ஒரு இடத்துல ஒரு பானை மட்டும் அப்படியே தெரியுது. அந்த பானைக்கு மேலே அப்படியே நல்ல எல்லோ கலர், டார்க் எல்லோ கலர்ல ஏதோ இருக்கு. இங்கே தூரத்துல இருந்து பார்க்க ஏதோ அப்படியே பளிச்சு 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 பளிச்சுன்னு மின்னுது. என்னது அது அப்படின்ட்டு பாட்டிக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. இது என்னது, நம்ம கண்ணில் ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு பாட்டி அப்படியே கண்ணை கசக்கிட்டு திரும்பவும் பார்க்குறாங்க. திரும்பவும் ஏதோ பானை மாதிரி தெரியுது தரையில. அதுக்கு மேலே வந்து அப்படியே மஞ்ச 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 மஞ்சேன்னு காசு மாதிரி இருக்கு, தங்க காசு மாதிரி இருக்கு. இது கனவா நனவா அப்படின்ட்டு பாட்டி பக்கத்துல போறாங்க.
பக்கத்தில் போய் பார்த்தா ஒரு பெரிய பானை. ஒரு பானை வந்து எதில் இருக்குது அப்படின்னா, அந்த காட்டில் மண் இருக்கும் இல்லையா, அந்த மண்ணில் அப்படியே புதஞ்சி இருக்கு. அதில் கொஞ்சம் ஒரு துணி மட்டும் சைடில் வெளியில் தெரியுது, அதை பிடிச்சி இழுக்கிற மாதிரி. அந்த பானை ஃபுல்லாக தங்க காசு, அப்படி ஃபுல்லாக தங்கம் காசு அப்படி நிரம்பி பார்க்குறதுக்கே அப்படி லக்ஷ்மி கடாட்சம் அவ்வளோ அழகாக இருக்குது. உடனே பாட்டிக்கு ஒரே சந்தோஷம் அதை பார்த்த உடனே. ஏன்னா பாட்டி இருக்கிற வீடும் குட்டியான வீடு தான். பாட்டிக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, பெரிய வீடு கட்டணும், அதில் வந்து அப்படியே இந்த சாஞ்சிட்டே உட்கார்ற மாதிரி ஒரு சேரில் நம்ம உட்காந்துருக்கணும், அப்போ நமக்கு முதுகெல்லாம் வலிக்காது, அப்படியே சுகமாக சாஞ்சிருக்கலாம் அப்படின்னு பாட்டிக்கு ஆசை. இதை பார்த்த உடனே பாட்டிக்கு உடனே இந்த காசு எல்லாத்தையும் வச்சு நம்ம ஒரு பெரிய பங்களா வீடு கட்டணும், அதில் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி அந்த சேர் வாங்கி அதில் சாஞ்சு உட்காந்துருக்கணும் அப்படின்னு பாட்டிக்கு ரொம்ப அதெல்லாம் ட்ரீம் பண்ணுறாங்க. உடனே சரி, இப்போ அந்த மண்ணுக்குள்ளேருந்து அந்த பானையை வெளியே எடுக்கணுமே, எப்படி எடுக்கிறது? பாட்டியோ வயசான பாட்டி, மண்ணுக்குள்ளேருந்து தோண்டி எடுக்கணுமே. அப்போ சைடில் ஒரு துணி தெரிஞ்சிச்சுல, அந்த துணியெல்லாம் சுற்றி தான் இருந்துச்சு இந்த பானை. அப்போ அந்த துணியை பிடிச்சி மெதுவாக இழுத்து பார்க்குறாங்க, இழுக்க முடியலை பாட்டியால். என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு இந்த மரச்சுள்ளி இருக்கும் இல்லையா, அந்த சுள்ளியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண்ணை தோண்டி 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 மெதுவாக பானையை இழுத்துட்டாங்க. பானை பயங்கர வெயிட்ரு, ஏன்னா தங்க காசு இல்லையா, பயங்கர வெயிட்ரு. சரி, இப்போ பானையை எடுத்தாச்சு, எப்படி இதை வீட்டுக்கு கொண்டு போகிறது அப்படின்ட்டு பாட்டி யோசிக்கிறாங்க. கொஞ்சம் இழுத்து பார்க்குறாங்க, இழுக்க முடியலை. மண்ணுக்குள்ளேருந்து எடுத்தாச்சு, ஆனால் தூக்கிட்டு போகணும்ல, எடுக்க முடியலை. அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒரு கட்டையை வச்சு அப்படியே இது இழுத்துட்டு போகலாமா அப்படின்னா பாட்டியால் இழுக்கவும் முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாட்டி அங்கே கிடக்க அந்த மர சுள்ளிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வச்சு ஒரு வண்டி மாதிரி செய்கிறாங்க. நம்ம சூப்பர் மார்க்கெட்லலாம் பார்த்துருப்போம் இல்லையா ட்ராலி, அந்த மாதிரி இந்த ட்ராலி மாதிரி செய்கிறாங்க. ட்ராலி மாதிரி செஞ்சு எப்படியோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த பானையை கொஞ்சம் தூக்கி எடுத்து அந்த ட்ராலிக்குள்ளே வச்சிடுறாங்க. வச்சுட்டு தள்ளிட்டே வராங்க. அப்படி தள்ளிட்டே வரும்போது கொஞ்சம் தூரம் ஆகுது. திடீர்னு பார்த்தா அந்த பானையில் உள்ள தங்க காசு எல்லாம் வெள்ளி காசு ஆயிடுச்சு. பாட்டிக்கு அவ்வளோதான், ரொம்ப ஷாக் ஆயிட்டு, என்னடா இது, நம்ம தங்க காசுல்லடா இதை எடுத்துட்டு வந்தோம், இது வெள்ளி காசா மாறிட்டேன்னு. அப்புறமும் நினைக்கிறாங்க, சரி பரவாயில்ல, வெள்ளி காசா இருந்தானே, வெள்ளியும் விலைவாசி விற்க தானே செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி என்ன பண்றாங்க, அந்த வெள்ளி காசையும் தள்ளிட்டு வராங்க அந்த ட்ராலியில. கொஞ்சம் தூரம் நடந்து வந்தா அந்த வெள்ளி காசு எல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா செம்பு காசா மாறிடுச்சு, இது இரும்பு காசா மாறிடுச்சு. அச்சச்சோ, என்னடா இரும்பு காசா மாறிட்டே, போ இரும்பை கொண்டு போய் என்ன பண்றதுக்கு, யாரை வாங்குவா அப்படின்னுட்டு பாட்டி வந்து அந்த ட்ராலி அங்கேயே விட்டுட்டு அந்த மரச்சுள்ளியை மட்டும் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் உட்காந்து இன்னைக்கு காட்டில் நடந்த சம்பவத்தை பாட்டி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. நம்ம இவ்வளோ தூரம் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சோமே, ஒரு பெரிய பங்களா வீடு கட்டி, ஆனால் நம்ம ஆசை அப்படி நிறைவேறலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போதே பாட்டிக்கு ஒரு சிந்தனை வருது.
இது வரைக்கும் நம்ம சந்தோஷமாக தானே இருக்கோம். நமக்கு என்ன இல்லை, நம்மளை சுற்றி மக்கள், எல்லா மக்களும் நம்மகிட்ட ஹாப்பியாக பழகுறாங்க, நமக்கு 3 நேரம் சாப்பாடு கிடைக்குது, ஹாப்பியாக தானே இருக்கும். அப்புறம் ஏன் நம்ம வந்து இந்த தங்க காசை வச்சு அந்த பெரிய வீடு கட்டி அந்த இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறோம் அப்படின்னு பாட்டி வந்து யோசிச்சுக்கிறாங்க. கரெக்ட் தானே பாட்டி யோசிக்கிறது? பட் ஆனால் அது எதுவுமே நடக்கலை. பாட்டி இன்னைக்கு அந்த தங்க காசு எதுவுமே பாட்டிக்கு வந்து இது பண்ணலை. என்னதான் பாட்டி வந்து அவ்வளோ பெரிய பங்களா கட்டி அந்த மாதிரி சேர்ல உட்காந்துருந்தாலும் இந்த மாதிரி மக்கள்லாம் வந்து பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னா அது கிடையாது. ஆனால் பாட்டிக்கு என்ன ஆசைன்னா அந்த மாதிரி கட்டணும்னு ஒரு ஆசை. அப்படி இருந்தாதான் நம்ம வந்து ஹாப்பியாக இருப்போம்ல அப்படின்ற மாதிரி பாட்டி ஃபீல் பண்ணுறாங்க. அப்படிலாம் கட்டினா கூட ஒரு 2 நாள் ஹாப்பியாக இருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நமக்கு எப்போதுமே ஒரு திங்ஸ் வந்து புதுசாக கிடைக்கும் போது பாருங்க, அது எப்படி இருக்கும். நமக்கு புதுசாக ஒரு வண்டி வாங்குறோம் அப்படின்னா எப்படி இருக்கும், 2-3 நாள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் ஒரு மாதம் ஆனோடனே வண்டி தானே, எல்லாருக்கும் இருக்க மாதிரி தானே நமக்கு வண்டி அப்படின்னு தோணும். இதே மாதிரி தான் சந்தோஷம் அப்படின்றது நம்ம வச்சிருக்க பொருள்லையோ, நம்ம வச்சிருக்கிற நம்ம இருக்கிற ஜாப்லேயோ எதுலேயும் கிடையாது. சந்தோஷம் அப்படின்றது நமக்குள்ளதான் இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம எப்படி ஹாப்பியாக வச்சிருக்கோம். நம்ம ஒரு சின்ன வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்ம அதை ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும். ஹாப்பியாக ஃபீல் பண்ணால் நமக்கு சந்தோஷம் வந்து கிடைக்கும். அச்சச்சோ இந்த வீடு என்ன இப்படி இருக்கு, அந்த வீட்டில் போனால் நல்லா இருக்குமே, இவ்வளோ பெரிய 3 பெட்ரூம் வீடாக இருந்தால் நல்லா இருக்குமே, பெரிய பங்களாவாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் என்னது, நம்மளோட சந்தோஷம் இருக்கிற சந்தோஷத்தை விட்டுட்டு பறக்கிற சந்தோஷத்துக்கு ஆசைப்படுற மாதிரி ட்ரீம் இருக்கலாம், தப்பு கிடையாது. பட் ஆனால் நம்ம இருக்கிற ப்ரெசண்ட்டை வந்து நம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணும். அதுதான் சந்தோஷம். எனக்கு அந்த ட்ரெஸ்ஸு போட்டால் தான் நான் வந்து அழகாக இருப்பேன் அப்படின்னா என்ன ஆகும், இந்த ட்ரெஸ் போட்டால் கூட உனக்கு என்ன, நமக்கு என்ன இருக்காது, அந்த ஃபீல் இருக்காது. ஓகேவா? ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு அதில் நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி யோசிக்கணும். அதை விட்டுட்டு இல்லாத ஒன்றை இது பண்ணி இது பண்ணக்கூடாது. ஓகேவா? அப்படியே நமக்கு கிடைச்சா கூட அதை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சந்தோஷம் கிடைக்குமானா கிடைக்காது. பழைய சந்தோஷம் கிடைக்குமானா கிடைக்காது. நமக்கு புதுசாக ஏதாவது ஒரு திங்ஸ் கிடைக்கும், கிடைச்சா கூட 2-3 டேஸ் ஹாப்பியாக இருக்கும், என்கிட்ட இந்த இது இருக்குன்னு. 4-5 டேஸுக்கு அப்புறம் என்ன ஆகும், ஆஸ் யூஷுவல் ஆயிரும். ஓகேவா? ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அந்த லைஃப்பை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஹாப்பியாக ஒவ்வொரு நிமிஷமும் ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். நமக்கு கிடைச்ச ஃபுட்டு, நமக்கு கிடைச்ச ட்ரெஸ், நமக்கு கிடைச்ச வெஹிக்கிள்ஸ், நமக்கு கிடைச்ச மணி, நம்ம இருக்கிற வீடு, ஸோ எல்லாத்தையுமே என்ன பண்ணணும் அப்படின்னா ஹாப்பியாக இருக்கணும், கிரேட்ஃபுல்லாக இருக்கணும், தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாத்தையுமே இருக்கிறத ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணும். ஸோ இருக்கிறத ஹாப்பியாக என்ஜாய் பண்ணும்போது நம்ம எது வேணும்னு நினைக்கிறோமோ அது ஈஸியாக கிடைக்கும்.
அதை விட்டுட்டு இருக்கிறத வந்து நம்ம வந்து இதாக ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகேவா? இன்னைக்கு எல்லாருக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி.